வாங்க அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். மகரத்திற்கு உங்களுக்கு சனி ராசியின் அதிபதியாக காணப்படும் வேளையில் சிவபெருமானின் அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். மகரத்தை பொறுத்தவரை மகரத்தில் மூன்று நட்சத்திரங்கள் உத்திரம் மூ இரண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம். உங்களுக்கான கிரக நிலைகளை பொறுத்தவரை இந்த வாரத்தில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான சனி வக்கிரமாக காணப்படுகிறார். ராகு ரண ரூண ரேகஸ்தானத்தில் குரு, சுக்கிரன் களத்திரஸ்தானத்தில் சந்திரன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், கேது பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர காரணத்தால உங்களுக்கான ராசி பலன்கள் பலன்களா பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கான பரிகாரங்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை எல்லாத்தையுமே வந்து இங்க விரிவா பார்ப்போம். இந்த வாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதை நீங்க செஞ்சாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. அப்படி ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு அதிரடியான ஏற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக அதிகமாக இருக்கும். அதனால வந்து நீங்க எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை வந்து யோசிச்சு செய்யுங்க. அதே போல உங்களுக்கு இந்த கால நேரத்துல கோபம் அதிகமாக வரும். அந்த கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல்ல வைங்க. கோபத்தை கண்ட்ரோல் வச்சுட்டு கொஞ்சம் நிதானமா பேசி செயல்படுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கான ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத இந்த கால நேரத்துல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதனால சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு பெரிய வெற்றிகளை இந்த கால நேரத்துல கொண்டு வர போகுது. அது மட்டும் இல்லாம ஒரு சில விஷயங்கள் எல்லா விஷயங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க முன்னெச்சரிக்கையோட செயல்படுங்க. முன்னெச்சரிக்கையோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்கிறப்ப உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல வீண் பழி பாவங்கள் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த செயலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் அடுத்தவர்களுக்கு உதவி செஞ்சால் கூட அதில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் இப்போ அதிகமாக இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறது தான் இந்த கால நேரத்தில் மிகவும் முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. அதே போல் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள், அதாவது அலைச்சல்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். என்னடா இவ்வளோ அலைச்சல் இருக்குது. அதே போல் வாகனங்களில் போகிறது, பேருந்து பயணம், இல்லை வந்து தொழில் சார்ந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான பயணங்கள் அப்படிங்கிற மாதிரி பயணங்கள் அதிகமாக இருக்கும். அந்த பயணங்களால் மனசோர்வு, உடல் சோர்வு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் உடலையும் மனதையும் தைரியப்படுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வேலைகளை நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுக்கு மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு வைக்கிறப்ப என்னங்கன்னா அந்த திட்டமிடுதல் காரணமாக உங்களுக்கு அந்த வேலைகள் எல்லாமே எளிதாக செய்ய முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற வேலையில் நீங்கள் வேலையில் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மன கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்த இடம் தெரியாமல் வந்து மறையிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனதில் இந்த கால நேரத்தில் மன வருத்தங்கள் நிறையா உண்டாகும். மன வருத்தங்கள் நிறையா உண்டாகிறது மட்டும் இல்லாமல் அந்த மன வருத்தங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகி நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கீங்களா நீங்கள், உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மற்றவங்கள வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அவங்களே தப்பு பண்ணியிருந்தா கூட இந்த கால நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். எல்லாம் வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உங்கள் மனதில் உண்டாகினாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதானமாக பேசி செயல்படுறப்போ உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக காணப்படும். அதே போல் வந்து அவங்க தப்பு செஞ்சாங்கன்னா அதை வந்து சுட்டி காட்டுங்க. அப்படி சுட்டி காட்டுறப்போ அதுல அவங்க வந்து நேர்வழிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அந்த தவறை திருத்திக் கொள்றதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். இப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்டு கொடுத்து போகிறப்ப உங்கள் தொழிலும் சரி வேலையிலும் நீங்கள் முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இங்கு பார்க்கப்படுது. அதே போல் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு எங்கேருந்து வருதுன்னே தெரியாமல் ஒரு சில பிரச்சனைகள் வரும், வந்து வந்து நீங்கும். இந்த காலத்தோ வாரத்தோட தொடக்கத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் வாரத்தோட முடிவிலும் இந்த மாதத்தோட முடிவிலும் அந்த பிரச்சனைகள் முடியறதுக்கான வாய்ப்புகள். அதே போல் எங்கேருந்து வந்ததுன்னே தெரியாமல் எப்படி வந்ததோ அதே மாதிரி எங்கேருந்து போனதுனே தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிந்திச்சு செயல்படுறப்ப ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி குடும்பத்திலையும் வந்து பிரச்சனைகள் அகல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் உடல் நலத்தில் முன்பே இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் அக்கறையும் கவனமும் அதிகமாக தேவை. உங்கள் உடல் நலத்தை மட்டும் இல்லாமல் உங்கள் கூட இருக்க பொருட்களையும் நீங்கள் வந்து பத்திரமாகவும் கவனமாகவும் பார்த்து கொள்வது நல்லது. இப்போ உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதே போல் பொருட்கள் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்க வேண்டியது மிக முக்கியமாக காணப்படுது. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கோபத்தை தவிர்க்க வேண்டும். இந்த ராசிக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் கோபத்தை தவிர்க்கிறது மட்டும் இல்லாமல் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு நிதானத்தை நீங்கள் வந்து செயல்படுத்தணும். அப்படி நிதானத்தை செயல்படுத்துறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி மேலும் மேலும் பெருகும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுறவில்லை. கலைத்துறை, கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். பாராட்டுகள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றமாக அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கல. வெளிநாடு வெளிநாடு சார்ந்த பயணங்களும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் இனிதே நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பயணங்களின் சார்ந்து உங்களுக்கு வந்து முன்னேற்றமும் ஏற்றமும் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த ஒட்டுமொத்த கால நேரமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கு நீங்கள் கலைத்துறையை சார்ந்திருந்தா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் என்னப்பா இந்த பிரச்சனை, நம்மளே அரசியல் துறையில் இருக்கோம், நம்மளாலேயே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியலையே அப்படின்னு நினைச்சிருந்த பிரச்சனைகள் கூட தீர்றதுக்கான கால நேரம் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வந்து ஒரு சில செலவுகள் ஏற்படலாம். செலவுகள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அந்த செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வீண் செலவுகளாக இருக்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவுகள் செய்கிறப்போ வந்து கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லதாக இருக்குது. அதனால வந்து நீங்கள் எந்த காரியத்திலையும் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் நிதானத்தோடையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய அவசியம் இங்கே அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் நீங்களும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலம் சூழல் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்களும் எல்லாத்துக்கும் சொன்ன மாதிரி உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கால நேரத்தில் கோபம் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த கோபத்தை கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அந்த நிதானமான போக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மட்டும் இல்லாமல் உங்கள் படிப்பு, அதே போல் ஆசிரியர்கிட்ட நல்ல பெயர் எல்லாமே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்று சனி பகவானை வணங்குறது ரொம்பவே நல்லது. அதாவது சனி பகவானோட சிவன் கோவில் இருக்கிற இடத்துல நீங்கள் நவ கிரகங்களை சுற்றி வரப்ப அதோட பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் தாக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. உங்கள் ராசியின் அதிபதியே சனி பகவானால அவங்களோட வக்கிரமான இது வந்து உங்களுக்கு நன்மைகளை தரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து சனி பகவானை நல்லெண்ணெய் ஊற்றி வணங்குறப்போ வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தடைகளையும் அவர் நீக்கிறதுக்கான வாய்ப்புகளை தரப்போறாரு. அப்படி மட்டும் தரது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளையும் இந்த சனி பகவானவர் உங்களுக்கு தரப்போறார் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சனி பகவானை வணங்குறப்போ உங்களுக்கு கூட உடல் ஆரோக்கியமும் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கிரக நிலைகள், அதே போல் பொது பலன்கள், பரிகாரங்களை பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம். இந்த நட்சத்திரங்களை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உருவாகும். ஆனால் பார்த்தீங்கன்னா உருவானது எந்த இடத்துல இருந்து உருவானதோ, எப்படி யாருக்கும் தெரியாத உருவானதோ அதே போல மறையிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் வந்து சிறப்பாக பேணி பாதுகாக்க வேண்டிய நேரமும் காலமும் இதுன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கை அதிகமாகும். அதாவது நீங்கள் இது ஏதாவது நீங்கள் சுற்றுலா போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் அருள் வந்து இந்த கால நேரத்தில் முற்றிலுமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் எதை சிந்திச்சாலும் உங்களோட சிந்தனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போய் நிற்கணும், கடவுள் நம்பிக்கையை சார்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் கடவுள் சார்ந்த நம்பிக்கைகள் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்க போது. சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்தெந்த சூழ்நிலை எப்படி இருக்குமோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சிந்திக்க போறீங்க. அந்த சிந்தனையானது உங்கள் வாழ்வில ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால் ஒட்டு மொத்தமாக இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாகவும் அதாவது தடைகளும் தாமதங்களும் குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனைகள் உண்டானாலும் அந்த பிரச்சனைகள் நீங்கும். நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் நன்மை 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 நன்மைகள் மட்டும்தான் இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு ராசி பலன்கள் பார்த்தோம் இல்லையா, அதே போல நட்சத்திர பலன்களும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ரொம்பவே சிறப்பாக. அடுத்து நம்ம பார்க்குற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த கால நேரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோணத்தை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். அதே போல் பொன் பொருள் வரவு எல்லாமே இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இதுவரை பார்த்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடுகள் எல்லாமே திண்டாட்டங்கள் எல்லாம் இருந்திருந்தாலும் அதெல்லாம் நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் பொருள் பண வரவுகள் இந்த கால நேரத்தில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாராத கடன் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, இதெல்லாம் இவங்க திருப்பி தரப்போகிறாங்களான்னு நினச்சிருப்பீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் உச்சாணி கொம்பேறி நிற்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பான ஏற்றங்களை மேலும் மேம்படுத்தும் விதமாக நீங்கள் சனி பகவானை வணங்குறப்போ உங்களுக்கு ஏற்றங்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்படி உங்களுக்கான சிறப்புகள் அதிகமாக இருக்க வேலை உங்களுக்கு அரசியல் அரசியல் சார்ந்த அனுகூலங்கள் வந்து நிறைய கிடைக்க போகுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசின் நிறைய உதவிகளை பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய கட்சிகளோட தொடர்போ இல்லை பெரிய கட்சிகளோட ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த திருவோணத்தை பொறுத்தவரை இந்த கால நேரம் உங்களுக்கு லாபங்களும் அதிகமாக இருக்குது, மகிழ்ச்சிகளும் மன நிறைவும் இருக்கிற மாதிரி இந்த வாரமும் கால நேரமும் உங்களுக்கு காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ எல்லாமே விஷயங்கள் எல்லாமே இனிதான் நடக்க போகுது. அதே போல சகோதரர் சகோதரிகள் மூலமா உங்களுக்கு நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அவர்கள் வாயிலாக நீங்க வந்து பயணங்கள், வெளியூர் பயணங்களோ வெளிநாட்டு பயணங்களோ வந்து அடைய போறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சி சிறப்பாகவும் அதிகமாகவும் இருக்கு. அதே போல நீங்க இந்த கால நேரத்துல தன்னிச்சையா செயல்பட்டாலும் உங்களோட வாழ்க்கையில ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த ஏற்றத்தை நோக்கிய உங்க எண்ணங்களும் அதே போல உங்களோட உழைப்பும் இருக்கும். இதனால வந்து உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல ரொம்ப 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 அதிகமா இருக்கு. உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வெளிப்படுற காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த தைரியம் தன்னம்பிக்கை வர நேரத்துல ஒரு சில வழக்குகள், வம்பு வழக்குகள் வரலாம். வம்பு வழக்குகள் வந்தாலும் அதிலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எப்போ முடியும்னா அந்த பிரச்சனையோட தாக்கமும் தீவிரமும் அதிகமாகிறப்ப தான் அந்த பிரச்சனை முடியும். இது மாதிரி வழக்குகள் வந்தாலும் அந்த வழக்குகள்லையும் நீங்க வெற்றி பெறுவீங்க. நீங்க தான் முன்னேற்றத்தை அடைவீங்க. ஏன்னா நீங்க வந்து நேர்மையான மனிதர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் தீர்றதுக்கான கால நேரம் இதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களா என்னடா இந்த பிரச்சனை எப்பதான் முடியும், இந்த ஒரு பிரச்சனை மட்டும் என் வாழ்க்கையில் இல்லைன்னா நான் சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அடைவேன் அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. அந்த பிரச்சனைகளும் வந்து இப்போ தீர்றதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இது உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். உடல் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினா நீங்க வந்து கரெக்டாக உடற்பயிற்சி செய்வது, இல்லைன்னா உணவுகளை நேர நேரத்துக்கு எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை இந்த கால நேரத்தில் செய்யுங்க. அது உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பாக பார்க்கப்படுது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்களை எல்லாம் நீங்க வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே போல நீங்க நம்ம இங்க சொல்ற நன்மைகளை நன்மைகளா எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கையா எடுத்து செயல்படுறப்போ உங்கள் வாழ்வில் ஏற்றம் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்படும். இப்படி ஏற்றங்கள் எல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்படுறதுனால நீங்க அதுல வந்து முன்னேற்றங்களையும் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தடைகள் தாமதங்கள்ல இருந்து நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறப்போ உங்கள் வாழ்வில் மேலும் ஏற்றம் அப்படிங்கிறது நன்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.